ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் என்னன்னா பாறை மீன் குழம்பும் ஃப்ரையும் சூப்பராக இருக்கும். இது கோவளத்தில் போய் ஃப்ரெஷ்ஷாக பாறை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெஷ் மீன் போடும்போது தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தேங்காய் சாப்பிட்ற மாதிரி, இந்த நண்டு சாதம் சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த ஃப்ரெஷ்னஸ் மாறிச்சுனாலே குழம்பும் நல்லா இருக்காது, ஃப்ரையும் நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாறை மீன் போட்டு இன்றைக்கி குழம்பும் ஃப்ரையும். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையிலேயே கோவளம் போயிட்டு அங்கிள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க மீன். செம்மையாக இருந்துச்சு இந்த தேங்காய் பாறை மீன், சூப்பராக இருக்குது. அப்படியே நான் முழுசாக தான் கட் பண்ணி வாங்கிட்டு சொன்னேன், துண்டு போடவே இல்லை. நான் பீஸ் போடாமல் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க, நான் முழுசாக வந்து குழம்புல போடுறேன் அப்படின்னு தான் பார்த்தேன். அதுக்காக தான் அவங்களும் அப்படியே முழுசாகவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். பார்த்தாக்கா ரொம்ப பெருசாக இருக்குது. இவ்வளோ பெருசாக வந்து நம்ம பாத்திரத்தில் மீன் குழம்புக்குள்ளே போடும்போது ரொம்ப இதாக இருக்கும். இதோட கொஞ்சம் மீடியமாக இருந்தால் முழுசாக போடலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நானே கழுவிட்டு சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் முழுசாக போடலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த தேங்காய் பாறை வந்து சூப்பராக இருக்கும். நடு நடுவில் பாருங்கள், பப்பு ஓடிக்கிட்டு இருக்கான். அங்கேயும் யூட்டிலிட்டிக்கும் அங்கேயும் இங்கேயும் மா மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டு இருக்காங்க. மீன் வாசனை அடிக்குது இல்லை, அதனால் அங்கேயும் பாஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான் மீன் வாசனைக்கு என்ன வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையுமே இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே க்ளீனாக தான் அவங்க செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இந்த பீஸ் போடுறது மட்டும்தான் இருந்துச்சு. நல்லா பீஸ் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் எப்பயுமே நிறைய மீன் குழம்பு தாங்க சாப்பிடுவோம். மீனவர்கள் மாதிரி எப்பயுமே மீன் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு இது மூணு தான் நான் போட்டு தாளிப்பேன். முன்னாடிலாம் நான் வெறும் வெந்தயம் மட்டும் தான் போட்டு தாளிச்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து கடுகு, சோம்பு, வெந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து நல்லா வாசமாக இருக்குது. அது அந்த அந்த மெத்தட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அதை தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். பூண்டு போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பூண்டு அளவுக்கு உரிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய தான் போடுவேன் நான் எப்பயுமே. மீன் குழம்புக்கு நிறைய சின்ன வெங்காயம் போடும்போது நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது முழுசு முழுசாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கிறேன். ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். தக்காளியை நான் கொஞ்சம் மிக்சியில் அடித்து தான் போடுறது. முன்னாடிலாம் நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் குழம்பு வந்து அவ்வளோவா டேஸ்ட் இல்லை பாருங்கள். அதனால் கொஞ்சம் அப்படி கையால் கரைச்சி ஊற்றிடுவேன். இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அரைச்சி அதில் ஊற்றி விட்டுருவேன். இது மாதிரி ஒரு அஞ்சு தக்காளி அந்த மாதிரி போட்டிருக்கேன். இது ரெண்டுத்தையுமே நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு மூணு தான் போட்டிருக்கேன். இது குழம்பு மிளகா பொடி இல்லை, தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி. இது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. இதுவும் சூப்பராக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு தே ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு காரமாக இருக்கும், உப்பு தேவைப்படும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா நம்ம புளி எவ்வளோ கரைச்சி ஊற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து தலை வால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. நடு இதெல்லாம் பீஸ்லாம் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு தான் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் போடல. ஏன்னாக்கா வறுக்கிறதுக்கு அந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு இதில் கொஞ்சம் குழம்புக்கு போட்டுக்கிட்டு கொஞ்சம் எடுத்து நான் வந்து வறுக்கிறதுக்கு போட்டு பிசைஞ்சிப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு மெத்தடு வறுக்கலாம். இது மாதிரி வறுத்து பாருங்கள். இதுதான் வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் நாங்கள் வறுப்போம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் அரைச்சி இதில் போட்டுப்போம். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுடுவோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலாவும் உங்களுக்கு உதிராது. உங்களுக்கு மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக அரிசி மாவெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே படாது. நல்லா கொதித்து திக்னஸ் வந்துருச்சு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. செக் பண்ணிவிட்டு மீனை போட்டு மூடி விட்டுருங்க. ரொம்ப கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆனால் அடி பிடிக்காமல் அப்பப்போ லைட்டாக அப்படியே அப்படியே எடுத்து விடுங்க போதும். இல்லைனாக்கா சட்டியில் போய் ஒட்டிக்கும். அதனால் லைட்டாக எடுத்து விட்ருங்க. நல்லா கொதித்து சூப்பராக மீன் குழம்பு எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். ஆனால் நான் ஒன்று மறந்துட்டேன், மாங்காய் போடலான்னு பார்த்தேன், மாங்காய் இல்லை. அதுக்கு பதில் மாம்பழம் தான் இருக்குது. செந்தூரா மாம்பழம் இருக்குது. அதோட கொட்டையை மட்டும் கட் பண்ணி இதில் போட போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க நிஜமாவே. இதை பாருங்கள், ரெண்டு மாங்கொட்டையை பழத்துலேருந்து எடுத்திருக்கேன் நான். மாம்பழத்தோட கொட்டையை உள்ளே போட்டு அந்த சூடு இருக்குது பாருங்கள், அதிலே வச்சு கொஞ்சம் நேரம் மூடிட்டேன். சாப்பிட்றதுக்குள்ளே அது அப்படியே அழகாக வெந்துருச்சு. சாப்பிடும்போது நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு, சூப்பராக தான் இருந்துச்சு. மாம்பழத்தை போய் போடுறேன்னு தான் சொன்னாங்க அங்கிள். சொன்னாங்க, என்ன மாம்பழத்தை போய் குழம்புல போடுற அப்படின்னாங்க. நான் எதுக்கும் ஒரு வாசனையாக இருக்கும்ல அந்த மாம்பழத்தோட வாசனை, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் போட்டேன். அதனால் சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ண மீனை ஒரு பிளேட்டில் ஆனியன் கட் பண்ணி அது மேலே தான் நான் எப்பயுமே வைப்பேன். ஏன்னாக்கா அந்த சூடு வந்து அந்த ஆனியனில் படும்போது அந்த ஆனியன் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்த மீனை வந்து இந்த மீன் குழம்பு கூட சாப்பிடும்போது அந்த ஆனியனையும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி தான் மீனை எப்பயுமே வறுக்கணும். கம்மியாக எண்ணெய் ஊற்றுனீங்கனாக்கா அது பொரிஞ்சே வராது. இந்த மாதிரி ஆனியன் கட் பண்ணிவிட்டு அதில் நல்லா முருகலாக வேக வச்சு அப்படி சூப்பராக வச்சுக்கோங்க. நல்லா செவக்க வேகணும் மீன். நீங்கள் சரியாக கருகுதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உள்ளார வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூப்பராக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவி இந்த மாதிரி வச்சுட்டேன். செம்மையாக இருக்குங்க. இதுவும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆனியன் சாப்பிட்றதுக்கு. இப்போ சாதம் ரெடி. நல்லா மாம்பழம் போட்டு மீன் குழம்பு செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். வறுவலும் ரெடிங்க, சூப்பரான ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் எல்லாமே. இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.